ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு the beginning after the எண்ட்ன்ற ஒரு தரமான அனிமேவை பற்றி பார்க்க போகிறோம். இதோடைய ஒன்லைன் ஸ்டோரியை சொல்லி நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. என்னை நம்பி பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் வீடியோவுக்காச்சும் ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போயிடுங்க. சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக எபிக்குள்ளார போயிடலாம். நான் இப்போ ஒரு ராஜாவா மாறிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க அவனை போட்டு தள்ளுறதுக்காக ஒருத்தன் அந்த இடத்துக்கு வரவும் கருணையும் இல்லாம அவனையும் சாவடிச்சிடறான். நான் தான் உண்மையிலே சக்தி வாய்ந்த கிங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க திடீர்னு அவனுக்கு என்னவோ ஆக ஆரம்பிச்சிருது. பார்த்தா திடீர்னு ஏதோ பொண்ணுடைய குரல் கேட்க ஆரம்பிச்சிருது. ப்ளீஸ் நீங்க உங்களுடைய நியூ லைஃப்ல இந்த லைட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படியே சீனை கட் பண்ணா இங்க பாரு ரே, இவனுடைய முடி கலர் பார்க்க அப்படியே உன்னுடையது மாதிரி இருக்கு. ஆனா கண்ணு பார்க்க உன்னுடையது மாதிரி தானே இருக்கு. யாரு இவங்க எல்லாம்? நான் இப்ப எங்க இருக்கேன்? ஏய் இங்க பாரு லிட்டில் ஆத்தர், நான் தான் உன்னுடைய அப்பா ரேயன் நோல்ஸ். எங்க அப்பான்னு சொல்லு பார்க்கலாம். இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. இவன் இன்னும் சின்ன பையன் தான்டா. யாரு இவங்க எல்லாரும்? ஆத்தர் நான் தான் உன்னுடைய அப்பா, ஆத்தர் நான் தான் உன்னுடைய அம்மா. அப்படின்னா இவங்க என்னுடைய பேரண்ட்ஸா? இது உண்மையா இருந்தா நான் அந்த வாழ்க்கையில இறந்து போயிட்டு திரும்ப இங்க பிறந்திருக்கனா? என்னுடைய கடந்த வாழ்க்கையில என்ன முடியாத அளவுக்கு நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். ஆனா கடைசி நொடியில எனக்கு யாருடைய உதவியும் கிடைக்கல. இப்ப என்ன ஆலிஸ் அப்புறம் ரேனோல்டு நல்லா பாத்துக்கிறாங்க. நான் அவங்களுடைய குழந்தைன்றதுனால எல்லாத்தையும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு இன்னும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அத்தன்னு சொல்லிட்டு அவனைய கையை விட்டுட்டு இங்க பாரு ஆலிஸ், ஆத்தருக்கு உண்மையிலே என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்ம ஹீரோவோ இது வெறும் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் தான் சொல்லிட்டு கை காலை ஆட்டிக்கிட்டு இருக்க தலைவனால அந்த பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாம சிட்டு போயிடறான். பரவாயில்ல, இந்த தடவை உனக்கு இன்னும் பெருசா போட்டு விடுறேன். நான் செய்யணும்னு நினைக்கிறது ஒண்ணு, ஆனா நடக்கிறது ஒண்ணா இருக்கு. உண்மையிலே இந்த உடம்பு ஒரு ரிசன் மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஒருவேளை இது என்னுடைய கனவா இருந்தா சீக்கிரமா இதுல இருந்து நான் எழுந்துக்கணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த இடத்துல ரே அவனுடைய ஸ்ட்ரேஞ்சான சக்திகளை யூஸ் பண்றத நான் பார்த்தேன். இரு, உன்னுடைய வலியை நான் இப்ப சரி பண்றேன். இந்த உலகத்துல இந்த மாதிரி சக்தி எல்லாம் இருக்கா? ஆனா இதை எல்லாத்தையும் நான் பயன்படுத்தினதே கிடையாது. நாலேஜ் தான் ரொம்ப முக்கியமான வெப்பன். அதனால சீக்கிரமா இந்த இடத்த பத்தி நான் தெரிஞ்சுக்கணும். ஆத்தர், ஆலிஸ், நான் வீட்டுக்கு திரும்ப வந்துட்டேன். இனி நாங்க பெரிய விலங்கை எல்லாத்தையுமே போட்டு தள்ளிட்டோம். இந்த சொசைட்டில இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கான வெப்பனை யூஸ் பண்றதுக்கு அலோ பண்றாங்க போல இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்துலயும் ஆபத்து எல்லாம் நிறைய இருக்கும் போல இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா நான் எனக்கான சக்தியை அடையணும். டேய், உங்களுக்கு எதுவும் ஆகல இல்ல? எனக்கு எதுவும் ஆகல. என்னுடைய வேலை எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. ரொம்ப நல்லது. சரி, அப்பாக்கு பாய் சொல்லிட்டு வா. நீ இப்ப தூங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. இங்க இருக்கிறப்ப நான் எந்த ஒரு கவலையும் இல்லாம இருக்கேன். உண்மையிலே இது அந்த அளவுக்கு மோசமானதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்த என்னுடைய வாழ்க்கையில என்னால நிம்மதியா கூட தூங்க முடியாது. ஏறி அவன் கீழே விழுந்து அவனுடைய தலைக்கு அடிபட்டுறாது இல்ல, கண்டிப்பா எதுவும் ஆகாது. அங்க பாரு, நம்மளுடைய லிட்டில் ஆத்தர் அவனுடைய ரிஃப்ளெக்ஷனை பார்த்துக்கிட்டு இருக்கான். சில மாசங்களா இருந்தாலும் இன்னும் நான் வளராம அப்படியே தான் இருக்கேன். என்ன ஆத்தர்னு சொல்லி தான் இவங்களும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த ரூமை பார்த்துட்டு. ஆனா எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம யோசிச்சு முடிவெடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவுடைய அம்மாவோ ஹீரோவை தூங்கி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப நம்ம ஹீரோ அப்படியே அவனுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சாரான். ஃபைனலா என்னுடைய லிம்ஸ் எல்லாத்தையும் என்னால இப்ப கண்ட்ரோல் பண்ண முடியுது. நான் அந்த இடத்த நெருங்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா இவங்க கிட்ட மாட்டிக்காம நான் அந்த இடத்துக்கு போயாகணும். வெற்றிகரமா நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். நாலேஜ் தான் ஒரு வெப்பன். அதனால இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு. இதுல இந்த உலகத்தை பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருக்கு. நான் பிறந்திருக்கிற கான்டினென்ட்டோடைய பேரு டைகன்டென்ட். இதுல மொத்தமா 3 கிங்டம் இருக்கு. ஒன்னு டிரவுஸ் கிங்டம், இதுல சப்ததரன் நேஷன் டிராவ்னு இடம் இருக்கு. ரெண்டாவது எலினார் கிங்டம், இந்த இடத்துல எல்ப்ஸ் எல்லாம் காட்டுக்குள்ளார வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் சாப்பியன் கிங்டம், இந்த இடத்துல தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதுல மனுஷங்க எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இந்த இடம் என்னுடைய உலகத்துல இருக்கிற மாதிரி ராஜா ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே நம்மளால அடுத்த புக்கை எடுத்துட்டு என்னுடைய இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில எல்லாமே டெவலப் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த இடம் இப்பதான் டெவலப் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த புக்ல இந்த இடத்துல இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பத்தி இருக்கும் தான் நினைக்கிறேன். அதாவது மேஜிக். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சோர்ஸ் பவரை மானான்னு சொல்றாங்க. ஆனா இந்த மான சக்தியை 100ல ஒருத்தரால தான் ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இந்த மான சக்தியை ரெண்டு விதமா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு ஆகுமெட்டிங், அப்புறம் கான்ஜூரிங். ஆகுமெட்டிங் மான சக்தி இருக்கிறவங்க அவங்களுடைய உடம்ப சக்தி வாய்ந்ததா மாத்தி அவங்களுடைய சக்தி மூலியமா டிஃபென்ஸ் அப்புறம் ஆகிலிட்டியை அதிகரிக்க முடியும். அப்புறம் கான்ஜூரிங் மான சக்தியை வச்சுட்டு இருக்கவங்க அவங்களால மேஜிக்கல் சக்தியை பயன்படுத்த முடியும். ஆனா இதுல முக்கியமான விஷயமே இந்த மான சக்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கீ மானோகோருங்க தான். அது மூலியமா தான் ஸ்பெல் கேஸ்டருங்க எல்லாம் அவங்களுடைய சக்தியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மான சக்தி எல்லாத்தையும் ஒரு பாயிண்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணா அது ஒரு மானக்கோரா மாறும். அதை நான் கண்ட்ரோல் பண்றதுல மாஸ்டர் ஆயிட்டேன்னா அப்புறம் நான் ஒரு மேஜாவும் மாறிடுவேன். இது கொஞ்சம் சிமிலரான கான்செப்டா தான் இருக்கு. ஏன்னா என்னுடைய இன்டர்னல் சக்தி எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணி அதை ஒண்ணு திரட்டி ஆகணும். என்னுடைய பாஸ்ட் லைஃப்ல இருக்கக்கூடிய நாலேஜ் மூலியமா நான் இப்ப இதை ட்ரை பண்ண போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே அவனுடைய மனசக்தியை வர வச்சுட்டு, அப்படின்னா இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்க, நீ இங்கதான் இருக்கியா அத்தை? நான் உன்னை நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? மாட்டிக்க போறேனா என்ன? இவங்க எதனா நோட்டீஸ் பண்ணிருப்பாங்களோ என்ன? நீ சிட்டு போயிட்டியாடா?
நான் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரி, உங்க எல்லாரையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு நல்லா தெரியும்டா நீ சிட்டு போயிட்டேன்னு. நான் அந்த மனசக்தியில ரொம்ப ஃபோக்கஸா இருந்ததுனால இதை நோட்டீஸே பண்ணலையே. சரிவா, நான் உன்னுடைய டைப்பரை மாத்தி விடுறேன். உண்மையிலே இந்த உடம்பு ஒரு பிரிசன் மாதிரி தான் இருக்கு. ஆத்தர் பிறந்து இதோட 2 வருஷம் ஆயிடுச்சு. டைம் ஆனதே தெரியல. உண்மையிலே ஆத்தர் ரொம்ப கியூட்டான பையன் தான். என்னுடைய ஸ்வீட் ஆட்டம் அவன் தான். ஆனா அவன் சிரிச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அங்க என்ன நடக்குது? ஆத்தர் நீ உண்மையிலே ரொம்ப அற்புதமா பண்ணிக்கிட்டு இருக்கடா. ஆலிஸ் இங்க கொஞ்சம் வந்து ஆத்தரை பாரேன். என்னுடைய கியூட் லிட்டில் ஆத்தருக்கு என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் வந்து அவனுக்கு எப்படி ஸ்வாடை யூஸ் பண்ணணும்னு மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன். அவன் இப்பதான் நடக்கவே கத்துக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளார நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த 2 வருஷத்துல இந்த மேரேஜோடைய சக்தி என்னன்றத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை எல்லா உலகத்திலயும் மேரேஜ் ஆனா இப்படிதான் நடக்குமோ? ஆத்தர் நம்ம எப்பெல்லாம் டவுனுக்கு வரோமோ அப்பெல்லாம் நீ ரொம்ப பிரைட் ஆகிடுற. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்தாதான் இந்த உலகத்தை பத்தின இன்ஃபர்மேஷனை என்னால கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வெப்பனுங்க அப்புறம் அதுங்களுடைய குவாலிட்டி வச்சுதான் இந்த நேஷனலோடைய டெக்னாலஜியை தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சில சப்ஸ்டாண்ட் என்னுடைய பாஸ்ட் லைஃப்ல இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒருத்தருடைய மேஜிக்கை கத்துக்கிறது உண்மையிலே ரொம்ப வேல்யூபிளான விஷயம் தானே. இவங்க 2 பேரும் எப்பயும் என்ன நல்ல முறையில பாத்துக்கிறாங்க. அப்படின்னா ஃபேமிலினா எப்பயும் இப்படிதான் இருக்குமா? ஆனா அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. சரி, நீ தூங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆனா அத்தர் உன்னுடைய பெட்டை விட்டு படிக்கிறதுக்காக நீ வெளியில வர்றது, அப்புறம் நம்ம மார்க்கெட்டுக்கு போறப்ப உற்சாகமா ஆகுறத நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீயும் ஒரே மாதிரி தான் இருப்ப. ஒரு நாள் நீயும் இந்த உலகத்தை சுத்தி பார்க்கறதுக்காக கண்டிப்பா கிளம்புவ. என்னுடைய செல்ல அத்தர் ரொம்ப நாளைக்கு நிம்மதியா சந்தோஷமாவும் வாழணும். இதுதான் எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. இப்ப லைவாவே இப்படி அவரு அவருடைய சக்தியை பயன்படுத்துறாருன்னு என்னால பார்க்க முடியும். என்ன உன்னுடைய அப்பா ஆசமா பண்ணனா என்ன இவ்வளவு வேகமா அந்த கல்லுங்களை இவரு தூக்கிட்டாரு? அத்தர் அது அந்த அளவுக்கு பெஸ்ட் ஷாட்லாம் கிடையாது. ஆனா இப்ப உன்னுடைய அப்பாவை பார்த்து நீ எப்படி இம்ப்ரெஸ் ஆக போறன்னு மட்டும் பாரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா என்னுடைய அப்பா ஒரு ஆகுமெண்ட்னு தெரியுது. என்னால இங்க இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நீ தூங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. நம்ம பயபுள்ள அந்த புக்கை பார்த்துட்டு கையை காட்டவும் இல்ல அத்தர் இப்ப நீ தூங்குறதுக்கான நேரம், புக்கை எடுக்கிறதுக்கான நேரம் கிடையாது. நம்ம பயபுள்ள அவனுடைய பார்வையாலேயே கவுக்க ஆரம்பிச்சிடான். ஆனா இது தூங்குறதுக்கான நேரம் அத்தை, நீ எப்படி பார்த்தாலும் சரி, இல்லைன்னா இல்லதான், வேற வழி இல்லாம நம்ம பயபுள்ளிக்கு புக்கை எடுத்து கொடுத்துறாங்க. பாத்தீங்களா, வெற்றி எப்பயும் என்னுடையது. இந்த 2 வருஷத்துல நான் பல விதமான நாலேஜுங்களை அடைஞ்சிருக்கேன். இப்ப மானாவை ப்ரொடியூஸ் பண்றதுக்கான சக்தியும் என்கிட்ட இருக்கு. இப்ப என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய மான சக்தி எல்லாத்தையும் ஒரே பாயிண்ட்ல நான் சேர்க்க போறேன். இன்னும் கொஞ்சம் தான், நான் கிட்டத்தட்ட நெருங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே அவங்க வீடு வெடிஞ்சு செதற ஆரம்பிச்சிருது. ஆலிஸ் நீ நல்லா இருக்கியா? எனக்கு எதுவும் ஆகல. ஆனா ஆத்தர் இன்னும் உள்ளாரதான் இருக்கான். அதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் வேகமா உள்ளார ஓடி வந்தா அவங்களுக்கு ஷாக்கு. இப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பே இல்லை. அவனுக்கு இன்னும் 3 வயசு கூட ஆகல. டேய் ஆத்தர் எங்க இருக்கான்? அவன் நல்லா இருக்கானா? ஆலிஸ் நம்மளுடைய பையன் ஆல்ரெடி அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ளாரியே மானா சக்திகளை அடைஞ்சிட்டேன், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே மேல இருக்கிற கட்டையெல்லாம் நம்ம ஹீரோ மேல விழுறதுக்கு வர நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ளாரியே அடடா நான் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துட்டேனே, இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் செத்து போக கூடாது அப்படின்னு சொல்ல கரெக்டா ரெண்டு பேரும் வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்திடுறாங்க. ஆத்தர் உனக்கு எதுவும் ஆகல இல்ல, இவங்க ரெண்டு பேரும் என்ன பாதுகாக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. ஆமா இல்ல பேரண்ட்ஸா அது அவங்களுடைய டியூட்டி தானே. ஆலிஸ் ஆத்தர் எப்படி இருக்கான்? அவன் நல்லா இருக்கான். நல்ல வேலை எனக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. எதுக்காக இவங்க அழுகுறாங்க? அவங்களுடைய வேலையை தானே அவங்க செஞ்சாங்க, அதை நினைச்சு அவங்க பெருமை தானே படணும். ஆனா இல்ல என்னால இதை புரிஞ்சுக்க முடியல. இந்த மாதிரி ஒரு விஷயத்த என்னுடைய பாஸ்ட் லைஃப்ல இது வரைக்கும் நான் கத்துக்கிட்டதே கிடையாது. அம்மா அப்பா யாராச்சும் தயவு செஞ்சு இது என்னன்னு கொஞ்சம் எனக்கு சொல்ல முடியுமா? இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்து வச்சிருங்க. இல்லைனா வீடியோக்காச்சும் அட்லீஸ்ட் லைக் போட்டு விட்டுட்டு போயிடுங்க. அப்பதான் இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஃபீட் ஆகும். சரி, நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.